Hi hello, TNPSC 2025ல இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் Maths மட்டும் டாபிக் வைஸ் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா profit and loss வந்து பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் சம் பார்த்துடலாம். 15 கிலோகிராம் சர்க்கரையின் விலை பார்த்தீங்கன்னா 255. 17 கிலோகிராம் டீ தூளின் விலை பார்த்தீங்கன்னா 1615 மற்றும் 22 கிலோகிராம் அரிசியின் விலை 572 எனில் 18 கிலோ சர்க்கரை, 21 கிலோ டீ தூள் மற்றும் 27 கிலோ அரிசி ஆகியவற்றின் மொத்த விலை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். 15 கிலோ ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரைக்கு பார்க்கலாம். 15 கிலோ தான் எவ்வளவா 255ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ 1 கிலோ சர்க்கரை எவ்வளவுன்னு பார்க்கணும். அப்போ டிவைட் பண்ணா நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். 15 பை 255 பை 15. சரி, ஓகே, அடி கொடுக்கலாம். 5 டேபிள் அடி கொடுத்தா 3ன்னு சொல்லிட்டு வரும். 5 1 வரும். அகைன் 3 டேபிள்ல அடி கொடுத்தா 1 என்ன வரும்? 17. ஓகே, அப்போ 1 கிலோ சர்க்கரையோட விலை எவ்வளவுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா 17 ரூபான்னு சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? சர்க்கரை வந்து 18 கிலோகிராம் சர்க்கரை கேட்டிருக்காங்க. அப்போ 18 கிலோகிராம் சர்க்கரையோட விலை என்னது? 17 இன்ட்டு 18ஐயும் வந்து மல்டிப்ளை பண்ணா நம்மளுக்கு கிடைச்சிரும். ஓகேவா, மல்டிப்ளை பண்ணலாம். அப்ப 17 இன்ட்டு 18 56க்கு 6 மிச்சம் 5 8 8 ஒரு 5 13 7 1 6 10க்கு 0 மிச்சம் 1 3. அப்ப 306ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். 18 கிலோ சர்க்கரையோட விலை 306ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். டீ தூள் பார்க்கலாம். 17 கிலோ டீ தூள விலை, டீ தூள் பாத்தீங்கன்னா 17 கிலோகிராம் டீ தூளோட விலை எவ்வளவு பாத்தீங்கன்னா 1615 சொல்லியிருக்காங்க. அப்போ 1 கிலோ டீ தூள் விலை என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ 1615 பை 17, 17வது டேபிள வந்து நம்ம வந்து அடி கொடுக்கணும். அடி கொடுத்தா 1 17 17 601 என்ன வரும்? 3 9 தடவை வரும். 5 95ன்னு சொல்லி வரும். அப்போ 1 கிலோ டீ தூளோட விலை எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 95 ரூபா. அவங்க கேட்டிருக்கிறது வந்து 21 கிலோ டீ தூளோட விலைன்னு கேட்டிருக்காங்க. அப்ப 21னா 95 இன்ட்டு 21ஆல மல்டிப்ளை பண்ணோம். அப்போ 95 21ஆனா 5 9 10க்கு 0 மிச்சம் 1 18 19 5 9 9 1. இப்போ 1995 எவ்வளவுக்கு? 21 கிலோ டீ தூளோட விலை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க போறோம் நம்ம?
அரிசியோட விலை 22 கிலோ அரிசியோட விலை எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா, அரிசி 22 கிலோ அரிசியோட விலை 572. அப்போ 1 கிலோ அரிசியோட விலை என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 572ல இருந்து 22 வந்து டிவைட் பண்ணலாம். 2 டிவைடே அடிக்கலாம். ஃபர்ஸ்ட் 2 வரும், மிச்சம் 1, 16க்கு 6 மிச்சம் 1 6ன்னு வரும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? லெவல் டேபிளே வந்து அடி கொடுக்கலாம். அடி கொடுத்தா 22, 16னா 8 தடவை வரும். சாரிங்க, 8ன்னு வரும். அடி ஒரு 11 11 2 6. அப்போ 1 கிலோ அரிசியோட விலை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 26 ரூபான்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்ப என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா 27 கிலோ அரிசியோட விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. 27 கிலோ அரிசியோட விலைன்னா 26 இன்ட்டு 27 மல்டிப்ளை பண்ணோம். 26 27 என்ன வரும்? 42க்கு 2 மிச்சம் 4, 14 14னா 18ன்னு வரும். 16க்கு 6 மிச்சம் 1, சாரி 12க்கு 2 மிச்சம் 1, 4 1 5ன்னு சொல்லி வரும். 2 10க்கு 0 மிச்சம் 1, 6 1 7, 702ன்னு வரும். அப்ப 27 கிலோ அரிசியோட விலை 702ன்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, எல்லாமே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப என்ன கேட்டிருக்காங்க? ஆகியவற்றின் மொத்த விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. சர்க்கரையோட விலை வந்து 306ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். டீ தூளோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1995. ஓகே, 27 கிலோ அரிசியோட விலை பாத்தீங்கன்னா 702ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணோம். 11 12 13க்கு 3 மிச்சம் 1, 10க்கு 0 மிச்சம் 1, 10 20 0 மிச்சம் 2 3. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3003 தான் ஆன்சர் வந்து கரெக்டு. ஓகே, ஆன்சர் வந்து செக் பண்ணிடலாம். ஓகே, 3003 தான் வந்து answer correct. Okay, next sum பார்க்கலாம். ஒரு நபரின் வருமானம் 10% உயர்த்தப்பட்டு பிறகு 10% குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்ற விகிதத்தை காண்க கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி 10% உயர்த்தப்பட்டு 10% குறைக்கப்படுகிறதுனா நம்ம ஆன்சர் கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். 1% வந்து குறைகிறதுன்னு சொல்லி போட்டுடலாம். இந்த கொஸ்டின் நிறைய தடவை வந்து TNPSCல கேட்டுட்டாங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். ஒரு நபரின் வருமானம் 10% உயர்த்தப்படுகிறது. இப்போ ஒரு ஆள் ஒருத்தர் வந்து 100 ரூபா சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா 100 ரூபால 10% உயர்த்தப்படுகிறதுனா அப்ப 10 ரூபா கூட்டுவாங்க. இப்ப 100 ரூபால 10% 10 ரூபா, அப்ப கூட்டினா 110 ரூபா வாங்குவாங்க. அவங்க 100 ரூபா வாங்கிட்டு இருந்தவங்க 110 ரூபா வந்து அடுத்து வந்து சம்பளம் வாங்குறாங்க. பிறகு 10% குறைக்கப்படுகிறது. அப்ப இந்த 110க்கு 10% வந்து குறைக்கப்படுகிறது அப்படின்னாங்க. இப்ப 110 தான் 100% அப்படின்னா 10% வந்து கம்மி பண்ணணும். இப்ப கம்மி பண்ணா எவ்வளவு கிடைக்குங்கிறத பார்க்கணும். பாக்ஸ் மெத்தட்ல வந்து போட்டுக்கலாம்.
ஒரு சைவருக்கு ஒரு சைவர், ஒரு சைவருக்கு ஒரு சைவர். 11 ரூபா வந்து கம்மியா வாங்குவார். அப்ப 10% வந்து குறைக்கப்படுகிறது. அப்ப 110ல இருந்து மைனஸ் 11 வந்து கழிச்சிட்டேன்னா நம்மளுக்கு 11 தானே கிடைச்சிருக்கு. 11 கழிச்சுட்டா மிச்சம் எவ்வளவு இருக்கும்? 99 ரூபான்னு இருக்கும். இப்ப பாருங்க, அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்ற விகிதத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல அவர் 100 ரூபா வாங்கிட்டு இருந்தாரு. இப்ப எவ்வளவு ரூபா வாங்குறாரு? 99 ரூபா வாங்குறாரு. ரெண்டுத்துக்கு இடையில இருக்கு எத்தனை பர்சன்டேஜ் டிஃபரெண்ட் இருக்குன்னா 1% வந்து கம்மியா இருக்கு. அப்ப ஆன்சர் ஏ தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இரு சக்கர வாகனம் ஒன்றின் விலை 3 ஆண்டுகளுக்கு முன் 60,000 இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் 3% குறைகிறது எனில் தற்போதைய மதிப்பை காண்க. ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சக்கரத்தோட வாகனம் பாத்தீங்கன்னா 60,000. ஓகே, 60,000. 3.5 வருஷத்துக்கு 3% குறைகிறது அப்படின்னாங்க. அப்ப 100ல இருந்து மைனஸ் 3% மைனஸ் பண்ணிட்டா 97%. மொதல் வருஷம் 97% குறையுது, ரெண்டாவது வருஷம் 97% வந்து குறையுது, மூணாவது வருஷமும் 97% வந்து குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்ப தற்போதைய அந்த வாகனத்தோட மதிப்பு என்ன, அதான் எக்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா, இப்ப அடி கொடுக்கலாம். 2 சைவருக்கு 2 சைவர் போச்சு, இந்த 2 சைவருக்கு இந்த 2 சைவர் போச்சு, வேற எதுவும் அடி கொடுக்கல இல்ல. மீதி எல்லாத்தையும் வந்து மல்டிப்ளை பண்ணி 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடலாம். 97 97 வந்து மல்டிப்ளை பண்ணோம். 97ஐயும் 97ஐயும் ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணலாம். 49க்கு 9 மிச்சம் 4, 63 1 67ன்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட் என்ன வரும்? 63க்கு 3 மிச்சம் 6, 81 ஒரு 6, 87ன்னு சொல்லிட்டு வரும். 9 10க்கு 0 மிச்சம் 1, 14க்கு 4 மிச்சம் 1, 9. இது கூட மறுபடியும் அகைன் வந்து 97 வந்து மல்டிப்ளை பண்ணோம். அப்போ 409 கூட 97 வந்து மல்டிப்ளை பண்ணலாம். என்ன வரும்? 63க்கு 3 0 போனால் 6ன்னு தான் வரும். 28க்கு 8 மிச்சம் 2, 63 64 65ன்னு சொல்லி வரும். 9 9 81, 36க்கு 6 மிச்சம் 3, 81 கூட 3 கூட்டினா 84ன்னு சொல்லி வரும். ஓகே, ஆட் பண்ணலாம். 3 7 6 மிச்சம் 1, 12க்கு 2 மிச்சம் 1, 11க்கு 1 மிச்சம் 1, 9. ஓகே, இப்போ 3 3 97 மல்டிப்ளை பண்ணியாச்சு. மிச்சம் இருக்கிறது 6 இருக்கு. அப்படியே 6ஓட மல்டிப்ளை பண்ணிடலாம். 6ஓட மல்டிப்ளை பண்ணால் 18க்கு 8 மிச்சம் 1, 6 16 7 42 1, 43க்கு 3 மிச்சம் 4 இருக்கு. 12 12 பிளஸ் ஒரு 4 என்ன வரும்?
சாரி 6 6 36, 36 ப்ளஸ் ஒரு 4 40ன்னு சொல்லிட்டு வரும். 40க்கு 0 மிச்சம் 4 இருக்கு. 12 12 ப்ளஸ் ஒரு 4 16ன்னு சொல்லி வரும், மிச்சம் 1. 6 1 7ன்னு வரும். 54ன்னு வருமா? 54. ஓகே, இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5476038ன்னு சொல்லிட்டு வரும். இப்போ கீழே வந்து நம்மளுக்கு 100 இருக்கு, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 54,760.38 ரூபாய் வந்து அந்த இரு சக்கரத்தோட வாங்கினா 3 வருஷத்துக்கு அப்புறம். அப்போ ஆன்சர் சி தான் வந்து கரெக்ட். ஓகே, லாஸ்ட் சம் வந்து பார்த்துடலாம். மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் 4500க்கு இங்கு விற்பதால் அவருக்கு 10% நட்டம் ஏற்படுகிறது. 5% லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கடைக்காரர் வந்து 4500 ரூபாய்க்கு விற்கிறாரு. அவருக்கு வித்ததுனால 10% நட்டம் கிடைச்சிருக்கு. அப்போ மொத்த சதவீதம் 100 மைனஸ் 10% கழிச்சானா 90%. 90%க்கு அவர் வந்து இதை வித்திருக்காருன்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? எனில் 5% லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்கணும்? எக்ஸ்ட்ரா 5%னா அப்ப மொத்த சதவீதம் 100 பிளஸ் 5னா 105%க்கு வந்து அவர் விற்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப 105%க்கு அவர் வித்தனா எவ்வளவு ரூபாய்க்கு அவர் வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. பாக்ஸ் மெத்தட்ல அடி கொடுக்கலாம். ஒரு சைவருக்கு ஒரு சைவர் அடி கொடுத்துடலாம். ஓர் 9 9, 5 9 50ன்னு சொல்லி வரும். 450ன்னு சொல்லிட்டு வரும். ஓகே, இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து மல்டிப்ளை தான் பண்ணணும். அப்போ 105 கூட 5 வந்து மல்டிப்ளை பண்ணால் 25க்கு 5, மிச்சம் 2, 2 அப்படி வரும். 5, 50க்கு 0 இருக்கனால 0. அப்போ எவ்வளவுக்கு விற்கணும்? 5250க்கு வந்து அவர் விற்கணும். இப்போ ஆன்சர் வந்து டி தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, இப்போ வந்து TNPSCல 2025ல இது வரைக்கும் நடந்த வந்து கொஸ்டின்ஸ்ல வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல வந்து ஒரு 4 சம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. எல்லாம் மீதி வேற எந்த கொஸ்டின் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல வந்து கேட்கல. Okay, thank you for வாட்சிங்.